ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் பதினஞ்சில் இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ஒன்பது புள்ளி பதிமூணு பெருக்கல் பத்து. பத்தால் பெருக்கணுன்னா ஒரு பூஜ்ஜியம் குத்துறதுனால ஒரு ஸ்தானம் தள்ளி நீங்கள் புள்ளி வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஒன்று மூணு பெருக்கல் பத்தால் பெருக்குனீங்கன்னா இந்த புள்ளி வந்து இந்த இடத்துல வந்துடும். அப்போது தொண்ணூற்றி ஒன்று புள்ளி மூணுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதே மாதிரி இது ரெண்டாவதுக்கு ஆன்சர் பாருங்கள். இது நூறால் பெருக்கணும். அப்போது நூறால் பெருக்குனீங்கன்னா பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போ இது ஒன்று, இது ரெண்டு, அதுக்கப்புறம் மூணுக்கு அப்புறம் புள்ளி வரதுனால நம்ம இதை அப்படியே போட்டுடலாம். அப்போ பாருங்கள், ஒன்பது புள்ளி ஒன்று மூணு பெருக்கல் நூறு is equal to தொள்ளாயிரத்தி பதிமூணு. இதுக்கு ஆன்சர் இது வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்பது புள்ளி ஒன்று மூணு பெருக்கல் ஆயிரத்தால் பெருக்கணும். ஆயிரத்தால் பெருக்கணும்னா மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போ இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு தான் இருக்குது, இன்னொன்று வந்து இல்லாதனால நம்ம பூஜ்ஜியம்னு சேர்த்துக்கலாம். அப்போது ஒன்று புள்ளி பதிமூணு பெருக்கல் ஆயிரம் is equal to ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பதுன்னு வரும் இதுக்கு ஆன்சர்.